Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். தோசை கல்லில் அடிக்கடி தோசை ஒட்டிக்குதா? இதோ நச்சுன்னு சில டிப்ஸ் உங்களுக்காக தான். காலை நேரத்தில் பரபரப்பாக தோசை சுட்டுட்டு இருக்கும்போது அது தோசை கல்லில் ஒட்டிக்கிட்டு நம்ம பொறுமையை சோதிக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். ஒவ்வொரு முறையுமே தோசை ஒட்டிக்கும் போது ஏற்படக்கூடிய எரிச்சல் சொல்லி மாளாது. அவசரமான நேரத்தில் இந்த தோசை சொதப்பல் பண்ணும். இதனால் நம்மளோட நேரமும் மன அமைதியுமே கெட்டு போயிடும். ஆனால் இனிமே கவலை வேணாம். தோசைக்கல்லை நண்பனாக்கி தோசை ஒட்டாமல் சுவையாகவும் முறுமுறுப்பாகவும் வர்றதுக்கு சில எளிய வீட்டு குறிப்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். முதல்ல தோசைக்குன்னு ஒரு தனி கல்லை ஒதுக்குறது நல்லது. சப்பாத்தி சுடக்கூடிய கல்லுலையே தோசையையும் சுட்டா தோசை மாவு ஒட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஒவ்வொரு உணவுக்குமே ஒரு தனி சமையல் பாத்திரத்தை பயன்படுத்துறது அந்த உணவோட சுவையை மேம்படுத்தக்கூடிய ஒரு ரகசியம். தோசைக்கல்லை அளவுக்கு அதிகமாக சூடுபடுத்தினாலும் மாவு ஒட்டும். கல் ரொம்ப சூடாகாமல் மிதமான சூட்டில் வச்சு தோசை சுடுறது ரொம்பவும் முக்கியம். இப்போது நம்ம பார்க்கக்கூடிய ரெண்டாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே எளிமையானது. உங்கள் சமையலறை பொருட்கள்லையே ஈஸியாக கிடைக்கக்கூடிய புளியை வச்சு தோசை ஒட்டாமல் சுடலாம். ஒரு சின்ன காட்டன் துணியை எடுத்துக்கங்க. அதில் கொஞ்சமாக புளியை வச்சுக்கணும். அதுக்கப்புறமா அந்த துணியை எண்ணெயில் நனைச்சி தோசைக்கல் முழுவதுமே நல்லா தேய்ச்சி விடணும். புளி கலந்த எண்ணெய் தோசைக்கல்லில் எல்லா இடங்கள்லையுமே படுற மாதிரி தடவுறது முக்கியம். தோசைக்கல்லை கழுவுனதுக்கப்புறமா கல் காஞ்சதும் இந்த புளி கலந்த எண்ணெயை தடவணும். அடுத்ததாக ஒரு சின்ன வெங்காயத்தை எடுத்து அதை தோசைக்கல் முழுவதுமே தேய்க்கணும். வெங்காயச்சாறு தோசைக்கல்லில் ஒரு மெல்லிய அடுக்கை உருவாக்கும். இது தோசை மாவு ஒட்டாமல் வர்றதுக்கு உதவும். இந்த டிப்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி தோசை சுட்டா தோசை கல்லில் இனி தோசை ஒட்டாமல் மொறு மொறுன்னு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள குறிப்புகள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.